இப்போ இந்த இழப்பை எப்படி பார்க்குறீங்க?
இந்த இழப்பு எப்படி பார்க்குறோம்னா, இது முழுக்க முழுக்க தமிழக அரசு தான் பொறுப்பு. தமிழக அரசுன்றது எல்லாத்துக்கும் பொதுவான அரசாக இருக்கணும். அது ஒரு தலை பட்சமாக செயல்பட்டுக்கிட்டு இந்துக்களை மட்டும் வஞ்சிக்கிறது, இந்துக்களை வஞ்சிக்கிறத வந்து இவர் இப்போ இவரோட இழப்பு வந்து எங்களுக்கு என்ன ஒரு உணர்வு வருதுன்னா, இந்துக்களை ஒன்று சேர்க்கணும். ஏன்னா இந்துக்கள் வந்து ஒன்று சேர்ந்தால் தமிழ் அரசு பயப்படும். இப்போ இந்துக்கள் ஒன்று சேராதனால தான் இவங்க ஒவ்வொரு நேற்று கூட நீங்கள் சொன்ன மாதிரி இவர் துணை முதலமைச்சர் வந்திருக்காரு. இங்கே மதுரைக்கு வந்து இவர் கூட வந்து பார்த்துருக்கலாம். இதே ஒரு மாற்று சமுதாயத்தில் இறந்துருந்தாங்கன்னா என்ன பண்ணியிருப்பார்? நேராக அந்த இடத்துக்கு போயிருப்பார், போய் அஞ்சலி தெரிவிச்சிருப்பார். இதுக்கு ஒரு வருத்தம் கூட தெரிவிக்காத இந்த ஆமாம், கட்சிக்கு அப்பாற்பட்டு தான் இருக்கார்.
இவர் கட்சிக்கு அப்பாற்பட்டு தானே இருக்காரு, சாதாரண மனிதர் தானே.
அதான் சாதாரண மனிதர், கட்சிக்கு அப்பாற்படுறதுக்கு எந்த கட்சியும் அவர் சேர்ந்தவர் கிடையாது. அவங்களோட குடும்பமே திமுக குடும்பம் தான். அவரே அவர் ஆடியோலேயே சொல்லியிருக்காரு. அவங்க அப்பாவுக்கு திருமணத்துக்கு, அவங்க அப்பா திருமணத்துக்கு கலைஞர் கூட வந்து வாழ்த்துக்கள் செய்து அனுப்பிச்சிருக்காருன்னு சொல்லியிருக்காரு. அப்படிப்பட்ட திமுக குடும்பத்திலேருந்து ஒரு இந்து இறந்துருக்காப்புல. அந்த இந்து இறந்ததை கூட வந்து பார்க்க வராமல் அவர் நிகழ்ச்சிக்கு வந்துட்டு போகிறாப்புல. அப்போ இவங்களாம் என்ன ஒரு, இவங்க வந்து மத சார்பற்ற நாங்கள் தான் எல்லாத்துக்கும் சமம்ன்றாங்க. இவங்க ஒரு தலைபட்சமாக செயல்படுறாங்க. இந்த இறப்புக்கு வந்து ஸ்டாலின் அரசு வந்து ஒத்துக்கிட்டு ஸ்டாலின் அரசு இந்த பதவி விலகணும்னு சொல்லி இன்ன வரைக்கும் வருத்தம் தெரிவிக்காத, அது போக பதவி விலகணும்னு சொல்லி.
இன்ன வரை வருத்தம் தெரியும். மதுரையிலே 2-3 அமைச்சர் இருக்காங்க.
ஆமாம் ஆமாம், 2-3 அமைச்சர் இருக்காங்க. 6 நேரம் அந்த கரூருக்கு போய் எத்தனை அமைச்சர் போனாங்க? ஓனா 20 நிமிஷத்தில் போனாங்க. இன்றைக்கி வந்திருக்காங்க அமைச்சர். அப்போ இந்துக்கள் இழப்புன்றது வந்து ஒரு கேவலமான செயலா உங்களுக்கு? இதெல்லாம் வந்து எல்லா மக்களும் ஒன்று சேர்ந்து இந்த இந்துக்கள் எல்லாம் ஒற்று இந்த இனிமேல் இந்த மாதிரி நிகழ்வு நடக்காமல் ஒற்றுமையாக இருக்கணும்னு சொல்லி எல்லாரும் இன்னும் உணர்வோட ஒற்றுமையாக சேர்ந்து இனிமேல் இந்த நிகழ்ச்சி நடக்காமல் இருக்கணும். அதே மாதிரி thirupparankuntram த்தில் இவரோட எப்படி சொன்னால் எதுக்காக இறந்தாரோ அந்த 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 இதோட இது நடக்கணும். thirupparankuntram மலையில் தீபத்தூணில் தீபம் ஏற்றணும், இல்லாட்டி ஏற்ற வைப்போம்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இப்போ இந்த இழப்பை எப்படி பார்க்குறீங்க?
இந்த இழப்பு எப்படி பார்க்குறோம்னா, இது முழுக்க முழுக்க தமிழக அரசு தான் பொறுப்பு. தமிழக அரசுன்றது எல்லாத்துக்கும் பொதுவான அரசாக இருக்கணும். அது ஒரு தலை பட்சமாக செயல்பட்டுக்கிட்டு இந்துக்களை மட்டும் வஞ்சிக்கிறது, இந்துக்களை வஞ்சிக்கிறத வந்து இவர் இப்போ இவரோட இழப்பு வந்து எங்களுக்கு என்ன ஒரு உணர்வு வருதுன்னா, இந்துக்களை ஒன்று சேர்க்கணும். ஏன்னா இந்துக்கள் வந்து ஒன்று சேர்ந்தால் தமிழ் அரசு பயப்படும். இப்போ இந்துக்கள் ஒன்று சேராதனால தான் இவங்க ஒவ்வொரு நேற்று கூட நீங்கள் சொன்ன மாதிரி இவர் துணை முதலமைச்சர் வந்திருக்காரு. இங்கே மதுரைக்கு வந்து இவர் கூட வந்து பார்த்துருக்கலாம். இதே ஒரு மாற்று சமுதாயத்தில் இறந்துருந்தாங்கன்னா என்ன பண்ணியிருப்பார்? நேராக அந்த இடத்துக்கு போயிருப்பார், போய் அஞ்சலி தெரிவிச்சிருப்பார். இதுக்கு ஒரு வருத்தம் கூட தெரிவிக்காத இந்த ஆமாம், கட்சிக்கு அப்பாற்பட்டு தான் இருக்கார்.
இவர் கட்சிக்கு அப்பாற்பட்டு தானே இருக்காரு, சாதாரண மனிதர் தானே.
அதான் சாதாரண மனிதர், கட்சிக்கு அப்பாற்படுறதுக்கு எந்த கட்சியும் அவர் சேர்ந்தவர் கிடையாது. அவங்களோட குடும்பமே திமுக குடும்பம் தான். அவரே அவர் ஆடியோலேயே சொல்லியிருக்காரு. அவங்க அப்பாவுக்கு திருமணத்துக்கு, அவங்க அப்பா திருமணத்துக்கு கலைஞர் கூட வந்து வாழ்த்துக்கள் செய்து அனுப்பிச்சிருக்காருன்னு சொல்லியிருக்காரு. அப்படிப்பட்ட திமுக குடும்பத்திலேருந்து ஒரு இந்து இறந்துருக்காப்புல. அந்த இந்து இறந்ததை கூட வந்து பார்க்க வராமல் அவர் நிகழ்ச்சிக்கு வந்துட்டு போகிறாப்புல. அப்போ இவங்களாம் என்ன ஒரு, இவங்க வந்து மத சார்பற்ற நாங்கள் தான் எல்லாத்துக்கும் சமம்ன்றாங்க. இவங்க ஒரு தலைபட்சமாக செயல்படுறாங்க. இந்த இறப்புக்கு வந்து ஸ்டாலின் அரசு வந்து ஒத்துக்கிட்டு ஸ்டாலின் அரசு இந்த பதவி விலகணும்னு சொல்லி இன்ன வரைக்கும் வருத்தம் தெரிவிக்காத, அது போக பதவி விலகணும்னு சொல்லி.
இன்ன வரை வருத்தம் தெரியும். மதுரையிலே 2-3 அமைச்சர் இருக்காங்க.
ஆமாம் ஆமாம், 2-3 அமைச்சர் இருக்காங்க. 6 நேரம் அந்த கரூருக்கு போய் எத்தனை அமைச்சர் போனாங்க? ஓனா 20 நிமிஷத்தில் போனாங்க. இன்றைக்கி வந்திருக்காங்க அமைச்சர். அப்போ இந்துக்கள் இழப்புன்றது வந்து ஒரு கேவலமான செயலா உங்களுக்கு?
இதெல்லாம் வந்து எல்லா மக்களும் ஒன்று சேர்ந்து இந்த இந்துக்கள் எல்லாம் இந்த இனிமேல் இந்த மாதிரி நிகழ்வு நடக்காமல் ஒற்றுமையாக இருக்கணும்னு சொல்லி எல்லாரும் இன்னும் உணர்வோட ஒற்றுமையாக சேர்ந்து இனிமேல் இந்த நிகழ்ச்சி நடக்காமல் இருக்கணும். அதே மாதிரி thirupparankuntram த்தில் இவரோட எப்படி சொல்லணும், எதுக்காக இறந்தாரோ அந்த இதோட இது நடக்கணும். thirupparankuntram மலையில் தீபத்தூணில் தீபம் ஏற்றணும், இல்லாட்டி ஏற்ற வைப்போம்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.